கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உனக்குள் இருப்பவர் பெரியவர். ஒவ்வொரு மனுஷருக்குள்ளும் இருக்கிற மிக முக்கியமான காரியம். சில பேருக்குள்ள பணம் முக்கியமாக இருக்கும், பணம் தான் பெருசாக தெரியும். சில பேருக்குள்ள ஜாதி முக்கியமாக இருக்கும், ஜாதி தான் பெருசாக தெரியும். சில பேருக்குள்ள மேட்டிமை, அகந்தை, ஆணவம், பெருமை இதெல்லாம் முக்கியமாக இருக்கும், அதுதான் வெளியே தெரியும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்குள்ள முக்கியமாக இருக்கிறது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. வேதம் சொல்லுது 1 யோவான் 4:4, உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர். ஏன் அவர் பெரியவர்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களை, சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் காட்டிலும் பெரிய ஒரு காரியம்னா அது இயேசு கிறிஸ்து. யோவேல் 2:21. அன்று உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறேன், அந்த வசனத்தில் உங்கள் பேரை எழுதி வச்சுக்கோங்க. பயப்படாதே, உங்கள் பேரை சொல்லி மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். ஏன்? உங்களுக்குள் இருப்பவர் பெரியவர். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கும் நம்மளையே தாழ்த்துகிறோம். நான் இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை, நான் இந்த காரியத்தை செய்யறதுக்கு தகுதியான நபர் அல்ல. நம்ம நிறைய பேர் நம்மளை தாழ்த்துகிறோம். நம்ம ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நமக்குள்ள ஒருவர் இருக்கிறார்ல, அவர் பெரியவர், அவர் பெரிய காரியத்தை செய்வார். பவுல் சொல்லும் பொழுது பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஏன்? பவுலுக்கு தெரியும், எனக்குள்ளே இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் பெரியவர். நீங்களும் நானும் ஏன் கலங்கணும்? உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவர், அவர் பெரிய காரியத்தை செய்வார். சங்கீதம் 126:3, அவர் பெரிய காரியங்களை செய்தால் அது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். உங்களுக்குள்ளே இருக்கிற பெரியவர் பெரிய காரியத்தை செய்வார். வில்லியம் கேரியுடைய ஒரு சின்ன கோட்பாடு. வில்லியம் கேரி அப்படின்னா இந்த காரியம்தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
கர்த்தரிடத்துல பெரிய காரியத்தை எதிர்பார், கர்த்தருக்காக பெரிய காரியத்தை செய். 5வது வகுப்பு படித்த வில்லியம் கேரி இந்தியாவில் ப்ரொஃபஸர் வில்லியம் கேரி என்று பெயர் பெற்றார். படிக்கவே செய்யாத வில்லியம் கேரி இந்தியாவில் ஏறத்தாழ 33 மொழிகளில் புதிய ஏற்பாடை மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரு பெரிய சாதனையாளர். அவரை கேட்கும் பொழுது, நான் இல்லை, எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், உங்களோடு இருக்கிறவர் பெரியவர், உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? எத்தை குறித்து பயப்படாதீங்க. பெரியவர் பெரிய காரியத்தை உங்களுக்காக செய்வார். ஆண்டவர் செய்த பெரிய காரியங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, தண்ணீரை ரசமாய் மாற்றினார். யாராலையும் முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஆண்டவர் இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே, யோவான் 1:50 இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். ஏன்? உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற நீர் பெரியவர் என்கிறதை அறிந்து உணர்ந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த உதவிச்சிங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.